Wimal வீரவன்சவின் அசிங்கமான செயல், மஹிந்த கோட்டாபயவும் தலைமறைவு. கொழும்பிலிருந்து பதினாறாம் திகதி வெளியேறும் ஜூலி சங், அமெரிக்காவின் திடீர் அதிரடி நடவடிக்கைகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் பொது வேட்பாளர் யார்? நாமல் எம்பி கருத்து. ஜனாதிபதி இருமாப்புடன் எடுக்கும் தீர்மானங்கள் நன்மை தராது. அனுரவின் யாழ் விஜயம், வடக்கில் சுவீகரிக்கப்படவுள்ள காணிகள். தொடர்வன விரிவான செய்திகள். பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரியவிற்கு எதிராக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உள்ளிட்ட குழுவினர் சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்தனர். கல்வி அமைச்சுக்கு முன்பாக இந்த போராட்டம் ஆரம்பமாகியது. இந்த போராட்டம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட வேளை ஹரிணி அமரசூரியவை தகாத வார்த்தைகளால் விமல் வீரவன்ச பேசியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பாரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த தொடர் சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் நிறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பெரும் ராஜதந்திர நகர்வு அண்மை காலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலங்கைக்கான ஐக்கிய அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஜனவரி பதினாறாம் திகதி தனது பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் நாட்டை விட்டு செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் இலங்கைக்கான அமெரிக்க தூதராக இவர் பணியாற்றினார். தனது பதவிக்காலத்தின் ஆரம்பத்திலிருந்தே அமெரிக்க நலன்களை முன்னேற்றுவதும் அமெரிக்க மக்களுக்கு பயனளிக்கும் உறவை உருவாக்குவதும் தனது முதன்மையான குறிக்கோளாக இருந்தது என்று ஜூலி சங் கூறியுள்ளார். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கப் போகும் பொது வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளிட்ட எதிரணிகள் ஒன்றிணைந்து கூட்டணி அமைத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் சர்ச்சை ஏற்படாதா? அவ்வாறு எழும் பட்சத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும் என நாமல் ராஜபக்சவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த நாமல், இது பற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் பேசுவோம், தற்போது விவாதிக்க வேண்டிய விடயம் அல்ல அது. எதிரணிகள் ஒன்றிணைந்து வலுவான அரசியல் பயணத்தை முன்னெடுப்பது பற்றி தற்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதேபோல ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் ஒன்றிணைவதை நாமல் ராஜபக்ச வரவேற்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி anura kumara dissanayake இருமாப்புடன் எடுக்கும் தீர்மானங்கள் இந்த தேசத்திற்கோ அல்லது அவருக்கோ நன்மைகளை ஏற்படுத்தாது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியினருக்கு பொருத்தமான கல்வி மறுசீரமைப்புகள் ஒட்டுமொத்த நாட்டிற்கும் பொருந்தும் என ஜனாதிபதி நம்பினால் அது முற்றுமுழுதான தவறு என நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். உத்தேச கல்வி மறுசீரமைப்பு நாட்டிற்கு பொருத்தமற்றது என்ற போதிலும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு ஜனாதிபதி ஆயத்தமாக இருப்பது அவரது பேச்சுக்களில் தென்படுகின்றது என தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு பொருத்தமான நாட்டிற்கு தேவையான விடயங்களை மட்டும் அமுல்படுத்துவது அவசியமானது என்பதை ஜனாதிபதி புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். இருமாப்புடன் எடுக்கும் தீர்மானங்கள் தேசத்திற்கோ ஜனாதிபதிக்கோ நியாயத்தை வழங்காது என தெரிவித்துள்ளார். கல்வி முறை மற்றும் அரசு இயந்திரத்தில் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்பதை ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி ஏற்றுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறு எனினும் அறிமுகம் செய்யப்படும் எந்த ஒரு மறுசீரமைப்பும் நாட்டிற்கு பொருத்தமுடையதாக இருக்க வேண்டும் எனவும் மக்கள் விடுதலை முன்னணிக்கு பொருந்தக்கூடிய மறுசீரமைப்புகளை கொண்டுவரக்கூடாது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டிற்கு பொருத்தமற்ற கல்வி மறுசீரமைப்புகளை அறிமுகம் செய்யும் முயற்சிகளின் சகல பொறுப்பினையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anura kumara dissanayake எதிர்வரும் பதினைந்தாம் திகதி யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை நிறைவு செய்த பின்னர் எழுவை தீவில் கடற்படையின் தேவைக்காக பொதுமக்களின் சுமார் நான்கு அரை பரப்பு காணியை சுவீகரிக்கும் அறிவித்தலை நில அளவை திணைக்களம் விடுத்துள்ளது. யாழ் ஊர்காவற்துறை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட எழுவை தீவு இறங்குதுறைக்கு அருகாமையில் உள்ள கடற்படை முகாம் அமைந்துள்ள தனியார் காணியை இவ்வாறு சுவீகரிப்பதற்காக நில அளவை திணைக்களம் காணி உரிமையாளர்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்தல் விடுத்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் காணி உரிமையாளர்களின் ஒருவரான தாய் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், எமது காணியை தொன்னூறாம் ஆண்டுகளின் பின்னர் கடற்படையினர் முகாம் அமைத்து தமது தேவைகளுக்காக பயன்படுத்தி வரும் நிலையில் எமது பூர்வீக காணியை இழந்து வாழ்ந்து வருகின்றோம். தற்போது கடற்படையினர் பயன்படுத்தி வரும் காணியில் சிறிய வீடு ஒன்றை நாம் ஏற்கனவே கட்டி வாழ்ந்து வந்த நிலையில் சுமார் முப்பது வருடங்களுக்கு மேலாக எமது சொந்த வீட்டிற்கு திரும்ப முடியாதவர்களாக உள்ளோம். எனது கணவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மகன் மனநலம் பாதிக்கப்பட்டவராக காணப்படுகின்றார். பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் இவர்களை பராமரித்து வரும் நிலையில் கடற்படை அமைந்துள்ள எனது காணியின் ஒரு பகுதியை மீண்டும் பெற்றுத்தர வேண்டும். நான் பல காலமாக பல அரசு அதிகாரிகளிடம் எனது குடும்ப நிலையை கருத்தில் கொண்டு கடற்படையினரிடமிருந்து எனது காணியை விடுவித்து தருமாறு பல தடவைகள் கோரிக்கை முன்வைத்தேன். எதுவும் நடந்ததில்லை. எனது பூர்வீக நிலத்தை கடற்படையினருக்கு கொடுப்பதற்கு தயாரில்லை. எனது குடும்ப நிலையை கருத்தில் கொண்டு யாழ் வரும் ஜனாதிபதி எனது காணியை எனக்கே பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
ஈபிடிபி கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா வெறும் ஆயுத மோசடியோடு மாத்திரம் தொடர்புடைய சாதாரண குற்றவாளி கிடையாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ் கடுமையாக சாடியுள்ளார். அவர் அரசு இயந்திரத்தோடு சேர்ந்து ஒட்டுக்குழுவாக இயங்கி தமிழர்களுக்கு எதிரான பல நூற்றுக்கணக்கான கொலைகளுக்கும் கடத்தல்களுக்கும் காணாமல் ஆக்கல்களுக்கும் வன்புணர்வுகளுக்கும் பொறுப்பு கூற வேண்டிய ஸ்ரீலங்காவின் ஆகப்பெரும் குற்றவாளிகளில் முதன்மையானவர் என சட்டத்தரணி சுகாஸ் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், டக்ளஸ் தேவானந்தா என்பவர் சர்வதேச யுத்த குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டிய ஒருவர்.
உள்நாட்டில் மாத்திரமன்றி வெளிநாடுகளிலும் கொலைகள் உட்பட குற்றங்களை சாவகாசமாக செய்த சர்வதேச குற்றவாளி. சூளைமேடு கொலை வழக்கில் இந்திய நீதிமன்றின் பகிரங்க பிடியாணை இன்னமும் நிலுவையிலேயே உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அவரின் கைது வெறும் கண்துடைப்பாக மாத்திரமன்றி ஆயுளுக்கும் வெளியே வராதபடி அமைந்தால் மட்டுமே சட்டவாட்சியின் அப்பாற்பட்ட கைதாக கருதலாம். மாறாக ஒரு சில வாரங்களிலோ அல்லது ஒரு சில மாதங்களிலோ வெளியே வருவாரேயானால் பிள்ளையான் வியாழேந்திரன் வரிசையில் தமிழ் புல்லுருவிகளை கைது செய்து சிறையில் அடைத்து விட்டு அக்காலத்தினுள் அக்கட்சிகளின் அடியாட்களை தம்வசம் படுத்தும் ஜேவிபி என்பிபி ஆட்சியாளர்களின் அரசியல் நிகழ்ச்சி நிரலின் பாகமாக மட்டுமே பார்க்க முடியும் என்கிறார். அனர்த்தத்தால் இழந்த உயிர்களை மீண்டும் பெற முடியாவிட்டாலும் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க அரசு அனைத்து ஆதரவையும் வழங்கும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார். அனர்த்தத்தை எதிர்கொண்ட மக்களுக்கு முன்னர் இருந்ததை விட சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்குவதே தனது குறிக்கோள் என்றும் அவர் கூறினார். அதற்கான வலுவான திட்டம் தற்போது வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டு வருகின்றது என்றும் அந்த மக்களை இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை காத்திருக்கச் சொல்லப் போவதில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். டிட்வா சூறாவளியால் முழுமையாக வீடுகளை இழந்த குருநாகல் மாவட்ட மக்களுக்காக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் மற்றும் இழப்பீடு வழங்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இதில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பேரழிவிலிருந்து மீள்வதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என்று சிலர் எதிர்பார்த்தாலும் தற்போது கணிசமான அளவுக்கு நாட்டையும் மக்களின் வாழ்க்கையையும் மீட்டெடுக்க அரசு முடிந்துள்ளது. மேலும் எதிர்காலத்தில் எந்த ஒரு அனர்த்தத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இந்த நாட்டு பொருளாதாரத்தை வலுவாக கட்டியெழுப்புவதற்காக ஒன்றிணைந்து செயற்படுவோம் என குறிப்பிட்டுள்ளார். பெற்றோருக்கு சுமையையும் பிள்ளைகளுக்கு துயரத்தையும் கொடுக்காத ஒரு கல்வி முறையை நாட்டில் உருவாக்கப் போவதாக ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். நாட்டின் மாணவர் தலைமுறைக்கு சர்வதேசத்தை வெல்லக்கூடிய நவீன கல்வி முறை அவசியம் என்றும் கிராமிய பிள்ளைகளை வறுமை சுழற்சியிலிருந்து மீட்கக்கூடிய ஒரே வழி கல்வி மட்டுமே என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். பொய் பிரச்சாரங்களுக்கு அடிபணியாமல் நாட்டிற்கு தேவையான கல்வி மறுசீரமைப்பு செயல்முறையை தொடர்ந்து முன்னெடுத்து மாணவர்களுக்கு சிறந்ததொரு எதிர்காலத்தை உருவாக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மக்கள் ஆணை வழங்கிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அதேவேளை அனர்த்தத்திற்கு பிறகு இருந்த நிலையை விடவும் ஒரு சிறந்த நாட்டையும் மக்கள் வாழ்வையும் கட்டியெழுப்பும் திட்டத்தை அரசு தற்போது வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகளை அடையாளப்படுத்தும் வகையில் வீடொன்றுக்கு அடிக்கல் நாட்டிய ஜனாதிபதி அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பயனாளிகளுக்கு காசோலைகளை வழங்கும் நிகழ்விலும் இணைந்து கொண்டார். வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச, பிரதேச மக்கள் பிரதிநிதிகள், அனுராதபுரம் மாவட்ட செயலாளர் ரஞ்சித் விமலசூரிய, பிரதேச செயலாளர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.